அனைவருக்கும் வணக்கம். ஏணியை கனவில் கண்டால் என்ன பலன் அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். ஏணி மீது ஏறுவதாக கனவு கண்டால் வாழ்க்கையில் தரம் உயரும், வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும். ஏணி படி மீது ஏறி மேலே சென்று விட்டதாக கனவு கண்டால் ஏழ்மை நீங்கி செல்வ செழிப்பு ஏற்படும். அனைவராலும் மதிக்கப்படும் உயர்ந்த நிலையை அடைவீர்கள். ஏணி மீது ஏறும்போது ஏணி உடைந்து விட்டாலும் மேலே இருந்து கீழே இறங்கி வருவதாக கனவு கண்டாலும் நம் நிலை தாழ்ந்துவிடும். பொதுவாக மனிதனுக்கு கனவுகள் வருவது இயல்பு. இவை அனைத்தும் ஆழ்மனதின் சிந்தனைகள் மட்டுமே. இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி பல பயனுள்ள தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்க எங்க சேனலை subscribe பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.